வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிச்சதனுடைய உண்மையான காரணம் என்ன? அதில் என்னங்க உண்மையான காரணம்னு ஒன்று இருக்க போது? ரொம்ப தெள்ள தெளிவாக தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருந்தார். ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடக்காது, பணநாயகம் தான் ஆட்சி செய்யும். கடந்த ஈரோடு இடைத்தேர்தலே மக்களை பட்டி கலாச்சாரத்தில் அடைச்சி வச்சிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது எப்படிங்க இந்த தேர்தல் நியாயமான முறையில் நீதியான முறையில் நடக்கும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி தெள்ள தெளிவாக சுட்டி காட்டிட்டாரே. அதுக்கு மேலே இதில் என்ன உண்மையான காரணம் இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உண்மையிலே ஒரு உண்மையான காரணம் இருக்கு. அந்த உண்மையான காரணத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஈரோடு கிழக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்ததற்கான மிக முக்கியமான காரணங்கள்ல ஒன்று அங்க இருக்கக்கூடிய செங்குந்த முதலியார் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி. அதை ஏன் கண்டு பயப்படணும்? இன்னொரு பக்கத்துல பார்த்தா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில தொடங்கி சென்னையில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள மாணவிக்கு நடைபெற்ற பாலியல் தொல்லை வரை ஏராளமான விஷயங்கள் தொடர்ந்து ஆட்சிக்கு எதிராக சமீப காலமா அண்மை காலமா பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு ரொம்ப மிதமிஞ்சிற ஒரு அதிருப்தி அலை ஏற்பட்டிருக்கிறத உணர முடியுது. ஆனா இதையெல்லாம் ஸ்கோர் செய்திருக்க வேண்டிய ஒரு எதிர்க்கட்சி ஏன் புறக்கணிச்சிச்சு அப்படிங்கிறதுடைய நிஜ காரணத்தை கேட்டா அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய பல நண்பர்கள் ஊடகவியலாளர்கள் கிட்ட நம்ம பேசுறப்ப தெரிய வந்த தகவல் தான் இது. அதாவது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க செங்குந்த முதலியார் சமூகத்தினர் அதிகமான பேர் இருக்காங்க. அதற்கு அடுத்த இடத்துல கவுண்டர் சமூகம், அதாவது கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் அதிகமான அளவுல இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஏற்கனவே செங்குந்த முதலியார் சமூகத்துக்கான தொகுதி, அவங்களுக்கான ஒரு ரெப்ரசன்டேஷனை கொடுக்கணும், அவங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு திமுக கிட்டையும் அதிமுக கிட்டையும் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் ஏற்கனவே ஈவி கே இளங்கோவன் அவர்களும் அவருடைய மகன் அவர்களும் பெரியாரினுடைய வாரிசு அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் தான் அந்த தொகுதி கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த நேரத்தில் இந்த தொகுதிக்குள்ளே பொறுத்த வரைக்கும் செங்குந்த முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர் தான் மரியாதைக்குரிய இன்றைக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்திரகுமார். சந்திரகுமார் பற்றியும் நம்ம தனி வீடியோ போட்டிருக்கோம். ஒரு காலகட்டத்தில் vijayakanth நண்பனாக இருந்து அதே vijayakanth க்கு வில்லனாக மாறி இருக்கக்கூடிய சந்திரகுமார் தேமுதிகவுக்கு அவர் வந்து கடுமையான ஒரு நெருக்கடியை கொடுத்தவர். தேமுதிகல vijayakanth வெள்ளை மனமும் பிள்ளை குணமும் கொண்டவர் என்று போற்றக்கூடிய அந்த vijayakanth க்கு எதிராகவே மக்கள் தேமுதிக என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களோடு அவர் திமுக பக்கம் போனவர். திமுகவிலே அவருக்கு மூன்று தொகுதி ஒதுக்கப்பட்டுச்சு. நீண்ட கால அரசியல் எதிர்காலம் இல்லாமல் இருந்தவர் இப்போ செங்குந்த முதலியார் சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவருக்கு அந்த வாய்ப்பை திமுக கொடுத்துருந்துச்சு. சரி, அப்போ திமுகவுக்கு மாற்ற அதிமுகவும் ஒரு செங்குந்த முதலியார் சமூகத்தை நிறுத்தலாமே, அது ஏன் புறக்கணிச்சாங்க அப்படின்னு கேட்டால் அங்கே இயல்பாகவே அந்த மண்ணுக்குள்ள செங்குந்த முதலியார் சமூகம் அதிகமான அளவில் இருக்கிறாங்க. அதற்கு அடுத்த இடத்துல கவுண்டர்கள் இருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மீதான பார்வை அந்த மக்களுக்கு அவர் ஒரு கவுண்டர் சமூகத்திற்கான ஒரு தலைவராக பார்க்கக்கூடிய ஒரு இடமும் இருக்கு. ஏன்னா அந்த உள்ளூர் மக்களை பொறுத்தவரை அவர் கவுண்டர் சமூகத்தினர் அப்படின்னு அடையாளப்படுத்துறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து நம்ம பார்க்குறப்ப எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர் அப்படின்னு தான் நம்முடைய பார்வை இருக்கு. ஆனால் அந்த உள்ளூர் மக்களை பொறுத்தவரை அதிமுகவை இன்றைக்கு ஒரு கவுண்டர் தலைமையில் இயங்கக்கூடிய கட்சியாக பார்க்குறாங்க. ஸோ அவங்க ஒரு கவுண்டரை நிறுத்துகிற பொழுது அது வந்து ஒரு சரியான கவுண்டராக இருக்காது. ஏன்னா செங்குந்த முதலியார் சமூகத்தை பொறுத்தவரை அவர்கள் வந்து அந்த தொகுதிக்குள் வலுவாக இருப்பதனால் அதிமுகவை ஈஸியாக நிராகரிச்சிருவாங்க. சரி, இவங்களும் செங்குந்த முதலியார்லேருந்தே ஒரு வேட்பாளர் போட்டாலும் கூட செங்குந்த முதலியார் சமூகத்திலிருந்து வேட்பாளரை கொடுத்திருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமைத்துவம் ஒரு கவுண்டரிடம் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. அது வந்து ரொம்ப தேர்தல் ரீதியாக எதிரொலிக்கலாம், ஒரு பின்னடைவை தரலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பு கொஞ்சம் பயந்ததா சொல்லப்படுது. இது எல்லாத்துக்கும் மேலே இடைத்தேர்தலில் ஒரு நூறு கோடி வரைக்கும் செலவு பண்ணாதான் ஒரு மரியாதைக்குரிய ஓட்டை வாங்க முடியும். ஏன்னா ஆளுங்கட்சியாக திமுக இருக்கு, அவர்களுக்கு பல வகைகளில் பணம் வரும், அதை எந்த வகையிலையும் செலவு பண்ண முடியும். ஆனால் எதிர்கட்சி என்று சொல்வது அப்படி இல்லை. இந்த நூறு கோடி ரூபாயை இப்போ இப்படி செலவு பண்ணுறதுக்கு அந்த நூறு கோடி ரூபாயை சட்டமன்ற தேர்தலில் ஒரு பத்து தொகுதிக்கு செலவு பண்ணலாமே பொது தேர்தலில் என்று கூடிய ஒரு பார்வையும் அதிமுக இருக்கிறதா சொல்லப்படுது. இதெல்லாம் சேர்த்து தான் அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு நிஜ காரணமாகவும் அமைஞ்சிருச்சு. இன்னொரு கோணத்தில் பாஜக நின்றுக்கலாமேங்க, பாஜக ஏன் நிற்கல, எதிர்கட்சி வரிசையில் அடையிறதுக்கு தானே துடிக்கிறாங்க அப்படின்னா பாஜக நின்று ஒருவேளை சீமானோட ஓட்டு குறைஞ்சிருச்சுன்னா அது எப்படிங்க சீமானோட குறையும்? அதிமுக காரங்களாம் யாருக்குங்க ஓட்டு போடுவாங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள் யார் ஆதரிப்பாங்க, பாஜகவில் இருக்கக்கூடிய வலதுசாரிகள் யார் ஆதரிப்பாங்க அப்படிங்கிற கேள்வி முக்கியமானது. ஈரோடு தான் பெரியாருடைய மண், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய மண். தொண்டு செய்து வழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுதொழும் மணக்குகையில் சிறுத்தை எழும்போம். நம்ம பெரியாரை பார்த்து அவர் வட இந்தியாவிலெல்லாம் காந்தியடிகள் ஒரு கோஷத்தை முன் வச்சார். எல்லாரும் மதுவை ஒழிக்கணும்னு சொன்னப்ப வட இந்தியர்கள் எல்லாம் தங்கள் தோட்டத்தில் இருந்த ஈச்ச மரங்களை தான் வெட்டினாங்க. ஆனால் பலன் தரக்கூடிய தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினவர் தந்தை பெரியார். அதெல்லாம் மட்டும் இல்லாமல் பெரியார் முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த போராட்டம் நிற்கிறேன்னா இரண்டு பெண்களுடைய கையில தான் இருக்கு. ஒன்று பெரியாரினுடைய சகோதரி, இன்னொன்று பெரியாரினுடைய தாயார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பெண்களை போராட்ட களத்துக்கு அழைத்து வந்தவர் பெரியார். அப்ப அந்த பெரியாரை சிறுமைப்படுத்தி பேசுறாரு சீமான். அது எப்படி நம்ம இப்ப பெரியாருக்கு ஆதரவாக ஒரு கருத்துக்கள் சொன்னோமோ அதே மாதிரி பெரியாருக்கு எதிராகவும் கருத்து சொல்லிட முடியும். ஒரு ஊடகவியலாளனாக பாசுகிற பொழுது பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள், பெரியாருடைய மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெரியாருடைய ஆலய பிரவேசம், அவர் வந்து வைக்கம் போராட்டத்தில் பட்டியல் சமூக மக்களை ஆலயத்திற்குள் கொண்டு செல்வதற்கு எடுத்த முயற்சிகள், கடவுள் நம்பிக்கையே இல்லாத பெரியார் கோயிலுக்குள்ள யாரு போனா என்னன்னு ஒதுங்கி நிற்கல, அவர் சாமி கும்பிடுறதை எதிர்த்தாரு. அதே நேரத்தில் கும்பிடுறேன் சாமி அப்படின்னு அடுத்தவரை ஒரு ஒரு மேலாண்மை மனப்பான்மையோடு நடத்தக்கூடிய தன்மையும் பெரியார் எதிர்த்தார். இப்படிலாம் பெரியாரை நம்ம பாராட்டி பேசினாலும் மகள் வயதுடைய பெண்ணை திருமணம் செய்து கொண்டவரும் பெரியார் தான். நிறைய விஷயங்களை ஒரு எதிர்மறையான கருத்துக்களை மக்கள் மத்தியில் விதைத்ததும் பெரியார் தான். இப்படி நிறைய விஷயம் நம்மாலும் பேச முடியுது. அவர் அனைத்து மதத்தினரையும் துவேஷம் செய்தாரா அல்லது பிராமணர்களை மட்டுமே குறிவைத்து துவேஷம் செய்தாரா என்பது உட்பட பல கேள்விகள் அதுக்குள்ள இருக்கு. பிராமணியம் தான் வீழ்த்தப்பட வேண்டுமே ஒழிய பிராமணர் அல்ல.
பிராமணியம் என்று சொல்வது எல்லா இடத்துலையும் இருக்கு, அது எல்லா ஜாதியினருக்குள்ளேயும் இருக்கும். எப்போ ஒரு இடத்துல அளவுக்கு மிஞ்சின வசதி வந்துருதோ, எப்போ ஒரு இடத்துல அளவுக்கு மிஞ்சின திமிர் வந்துருதோ, ஆணவம் வந்துருதோ, அவர் எந்த ஜாதியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவருக்குள்ளே எட்டி பார்க்கக்கூடிய அந்த தன்மையினுடைய பேர் தான் பிராமணியம். பாம்பை பாரு, பார்ப்பனனை பாரு, பாம்பை அடிப்பதை விட்டுவிட்டு முதல்ல பார்ப்பான அடி, அதுதான் கொடிய விஷம் என்றெல்லாம் விஷம வார்த்தைகளால் விடுதலை எழுதி குவித்த நாட்கள் பார்க்கிற பொழுது அந்த பெரியார் உண்மையிலேயே கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு பெரியார் தான். ஸோ அப்படி நம்ம சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல பெரியாரை பார்க்குறோம். ஆனால் சீமான் இன்றைக்கு தொடர்ச்சியாக பெரியார் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனம், நான் இப்போதான் விவாதத்துக்குள்ள வரேன். விமர்சனத்தினுடைய எதிர்விளைவு என்ன ஆகும்னா, பெரியாருக்கு ஆதரவாக எப்படி குரல்கள் ஒலிக்குதோ அதே மாதிரி பெரியார் என்னங்க பெரியார், அவர்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, பெருமாள் தாங்க பெரியாள் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வலதுசாரி கும்பல் நேரடியாக சீமானே ஆதரிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து பாஜக எதுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழலாம். ஏன்னா சீமானே பாஜகவுடைய குரலாக தான் பேசுறார். நேற்று வரை பாஜகவுடைய பி டீம் என்று விமர்சிக்கப்பட்ட சீமான் இன்றைக்கு பாஜகவுடைய ஏ டீமாக முன்னகர்ந்திருக்கிறார். ஸோ பிஜேபி அதனால பயந்துருக்கலாம், சீமானே எங்கள் களத்தில் நிற்கிறாரு, அவரே வலதுசாரித்துவம் தான் இப்போ பேசுறாரு, ஸோ கொள்கை ரீதியாக சீமான் பேசுகிற பேச்சுக்கு ஈடாக நம்மளால கொள்கை ரீதியாக நிற்க முடியாதுன்னு நினைச்சிருக்கலாம். அதே நேரத்தில் போய் தமிழ் மாநில congress யுவராஜ் அங்கே ரெண்டு முறை போட்டியிட்ட அனுபவம் கொண்டவர், அவரை அப்ரோச் பண்ணோன்னா ஐயோ வேண்டாங்க, ஆளை விடுங்க, எங்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைங்க, கோடி இல்லைங்கன்னு ஜி கே வாசன் நாகரிகமாக ஒதுங்கி இருக்கிறார். அதிமுக இந்த தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அதிமுக ஒதுங்கியதன் பின்னால் செங்குந்த முதலியார் கவுண்டர் வெர்சஸ் அந்த கவுண்டர் என்று இருக்கக்கூடிய அந்த இரண்டு சமூக மக்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த வாக்கு பிளவு என்ன வகையான ரியாக்டை ஏற்படுத்தும், ஒருவேளை ரொம்ப கீழ்நிலைக்கு கொண்டு போயிருமா ஓட்டு அடிப்படையில் அப்படிங்கக்கூடிய சில விஷயங்களை யோசித்தான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எல்கையை சுருக்கி இருக்கிறார் என்பதாக நாமும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி மிக முக்கியமாக ஈரோடு கிழக்குல பெரும்பாலும் நகரப்பகுதிகளை மட்டுமே உள்ளடக்கின தொகுதி அது. முப்பத்தி ரெண்டு வார்டுகள் வருது மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள். ஸோ அது வந்து ஒரு டவுன்ஷிப்பான பகுதிகள் தான். டவுன்ஷிப் பகுதிகளில் பல தொகுதிகளில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் சட்டமன்ற தேர்தல் வாரியாக நம்ம அலசி பார்த்தால் பெரும் பல டவுன்ஷிப் தொகுதிகளில் பகுதிகளில் திமுக கோலோச்சி இருந்தது. இந்த முறை அது நாம் தமிழர் கட்சிக்கு டெபாசிட்டை கொடுக்க போகிறதா, அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக பாஜக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் ஒரு பொது வேட்பாளராக பாவித்து ஆதரித்து கொடுக்க போகிறார்களா? சீதாலட்சுமி கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஸோ மீண்டும் நாம் தமிழர் கட்சி ஒரு வேட்பாளரை களமிறக்கிறதன் மூலமாகவும் தொகுதிக்குள்ள செங்குந்த முதலியார் வெர்சஸ் கவுண்டர் என்கிற ஒரு யுத்தம் தான் தொடங்கி இருக்கிறது. பார்க்கலாம் களம் எப்படி மாறுகிறது, யாருக்கு சாதகமாகிறது, யாருக்கு பாதகமாகிறது என்று தொடர்ந்து தெரிந்து கொள்ள நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலோடு தொடர்பில் இருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.